இன்னைக்கு யார் யாரோ சொல்றதெல்லாம் நாம நம்புறோம் இல்லையா? அதாவது இந்த வெதர் ரிப்போர்ட் சொல்றவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க? இன்னைக்கு மழை பெய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்புறோம் இல்லையா? நம்பி நாம நடக்கிறப்போ, கவனமா நடக்கிறப்போ அன்னைக்கு ஒரு வேளையில மழை கூட பெய்யாம இருக்கலாம். இருந்தாலும் இன்னும் ஒரு வாட்டி அடுத்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ அந்த வெதர் ரிப்போர்ட் சொல்றவங்க சொல்லும் பொழுது இன்னைக்கு கட்டாயம் மழை பெய்யும் அப்படின்னு சொல்றப்போ நாம கவனமா நடந்துக்கிறோம் இல்லையா? அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்புறோம் இல்லையா? சரி, நம்ம கையில இருக்கக்கூடிய இந்த மொபைல் போன் நமக்கு நேரம் என்ன அப்படின்னு சொல்லி அறிஞ்சிக்கணும் அப்படின்னு சொன்னா உடனடியாக இந்த மொபைல் போனை பார்க்கிறோம். மொபைல் போனை பார்க்கிறப்போ அது கரெக்டான நேரத்தை சொல்லுது அப்படின்னு நம்புறோம். இந்த மொபைல் போன்ல பார்த்தா ஒரு எட்டு பத்து அப்படின்னு சொல்லுது, கரெக்டு, இப்போ காலையில எட்டு பத்து அப்படின்னு நம்புறோம் இல்லையா? சரி, அது கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லி யாருங்க சொன்னது? இருந்தாலும் நம்புறோம் இல்லையா? அநேக பாலிசிஸ், இன்சூரன்ஸ் பாலிசிஸாக இருக்கட்டும், ஏனைய பாலிசிஸ், இவற்றையெல்லாம் நாம நம்புறோம் இல்லையா? இவையெல்லாம் நம்பக்கூடிய நாம் கடவுளுடைய வார்த்தையை நம்புறோமா? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். ஏன்னா இவற்றின் மீது நம்பிக்கை வைத்து நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு போறோம். ஆனா கடவுள் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? வேதத்துல அவரே சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையை சிறப்புறச் செய்வேன். அவர் சொன்னால் சொன்னபடி செய்வாருங்க. ஆபிரகாமுக்கு சொன்னாரு, உன் வழியாக ஒரு மாபெரும் இனமே தோன்றும் அப்படின்னு சொல்லி. அப்படி சொன்ன வேளையில எந்த ஒரு சாத்தியமுமே கிடையாது. ஏன்னா ஆபிரகாம் சாரா ரெண்டு பேருக்கும் வயதாகி போயிடுச்சுது. இப்போ இந்த சூழ்நிலையில ஆண்டவர் சொன்ன அந்த வாக்கு தத்தம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நம்புவதற்கு எப்படி ஆபிரகாமுக்கு மனசு வந்திருக்கும்? இருந்தாலும் நம்பினாரு. அப்படி அவர் நம்பினபடியால் தான் இன்னைக்கு அவர் நம்பிக்கையின் தகப்பன் அப்படின்னு அறிக்கை செய்யப்படுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் மூலமாக ஒரு மாபெரும் ஜனத்திரளே உண்டாகி போனது, உருவாகி போனது. இப்போ ஆண்டவர் சொன்னால் அதை நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேற்றுவார் அப்படி என்பதை நாம நம்பிக்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? வேதத்துல அவர் நம்ம பார்த்து சொல்றாரு, உன்னுடைய வாழ்க்கை செழிப்புறும். செழிப்புறும் அப்படின்னா என்ன தெரியுமா? இந்த மூணு காரியங்கள்: மகிழ்வு, ஆசீர், ஆரோக்கியம், மகிழ்வு இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில கிடைக்கலையா? அது கிடைக்காமல் இந்த உலகை விட்டு நீங்க நகர மாட்டீங்க. ஆசீர், ஆசீர் என்பது இதுவரை நீங்கள் கண்டு கொள்ளாத காரியங்கள், நீங்க ஏங்கி தவிக்கக்கூடிய காரியங்கள். உங்களுக்கு அந்த கடன் இதுவரைக்கும் அடைக்கப்படல, ஏக்கம். அந்த கடன் அடைக்கப்பட்டால் உங்களுக்கான ஆசீர், ஆசீர் என்று நம்புவீர்கள் இல்லையா? அந்த ஆசீர் கிடைக்கணுமா? ஆண்டவரை நம்புங்கள். உங்களது பயணங்கள் இதுவரை கைகூடல்ல, குழந்தை பாக்கியம் கைகூடல்ல, திருமண வரன் கைகூடல்ல, இவையெல்லாம் கைகூடல அப்படின்னு சொன்னா இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்க்கிற ஆசீர் கிடைக்கல. ஆனால் இது கிடைக்கும் வரைக்கும் நீங்க நம்பித்தான் ஆகணும். என்ன ஆண்டவர் சொன்னால் அதை செய்து முடிப்பார். மூணாவது காரியம் ஆரோக்கியம். இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த ஆரோக்கியமாகும். ஏன்னா முப்பதுகளை தாண்டினதுக்கு அப்புறம் எத்தனையோ பேர் இன்னைக்கு மருந்து மாத்திரைகளோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இப்படி மருந்து மாத்திரைகளோடு வாழ்ந்து கொண்டு இருப்பதுதான் நம்முடைய வாழ்க்கையா? மருந்து மாத்திரைகள் தான் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பதா? கிடையாதே. நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க வேண்டியது அவர். அவர் சொல்லிட்டாரு, நீ ஆரோக்கியத்தோடு வாழ்வாய் அப்படின்னு. இது வரைக்கும் நீங்க ஆரோக்கியத்தோடு இல்லையா? நீங்க ஆரோக்கியத்தை காணாமல் இந்த உலகை விட்டு போக மாட்டீர்கள். ஆகவே அவர் சொன்னால் செய்து முடிப்பார் அப்படின்னு நம்புங்க. அவரை நம்பினால் அவரை கெட்டியாக பற்றி பிடித்து கொண்டு வாழ்ந்து பாருங்கள். நிச்சயமாக மகிழ்வோடும் ஆசீரோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ்ந்து சிகரங்களை உயரங்களாக தொட்டுக் கொள்வீர்கள். ஆமென்.